இன்னைக்கு வியாக்ரபாதர் அப்படின்னு ஒரு முனிவரை பற்றி ஒரு கதை சொல்கிறேன். தில்லை சிதம்பரம் இருக்குல்ல, அந்த நடராஜ பெருமாள் மீது ரொம்ப பக்தி உள்ள ஒரு ஒருவர் இருந்தார். அவர் அவர் பேர் வியாக்ரபாதர். அவர் என்னென்னா, அந்த தினம் தினம் காலையிலே பூக்களை பறித்து மாலை கட்டி சிவனுக்கும் அம்பாளுக்கெல்லாம் அம்பாளுக்கும் அம்பாளுக்கும் வேண்டிய பூஜை வேண்டிய பூக்களை கொண்டு வந்து கட்டி மாலையாக்குறது தான் அவருடைய வேலை. அதை தான் தன்னை ஒரு நல்ல தொ தொண்டா நினச்சி செஞ்சுருந்தார். அதுவும் அவர் எப்படி பறிப்பார்னா, பூக்கள் விரிவுனாலே அந்த விரிஞ்சதுக்கப்புறம் பூவில் வண்டோ தேனி பூச்சிகளோ ஈக்களோ உட்காராத மொய் மொய் வண்டு மொய்க்காத பூவாக பார்த்தா அது பறிக்க மாட்டார். ஏன்னா அது வந்து இந்த இறைவனுக்கு படைக்கக்கூடாது, அது அசுத்தமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டு மொய்க்காத மொட்டா பார்த்து தான் விரிகிற தருணத்தை தான் பறிப்பார். அது எதுக்கு எப்படி அதுக்கு எப்படி போவார்? காலையில் அஞ்சு மணிக்கே குளிச்சுட்டு போய் நந்தவனத்தில் போய் பூக்களை பறிச்சுட்டு வருவார். அப்படி சமயத்தில் பறிக்கும்போது பழைய பூவையும் பறிச்சிடுவார், மொட்டுக்களையும் பறிச்சிடுவார். அப்புறம் க அதெல்லாம் கட்டிட்டு மாலையை பார்த்தப்ப தெரியும் அவருக்கு, ஐயோ மொட்டை பறிச்சுட்டோமே, இது பழைய பூவை பறிச்சுட்டோமேலாம் நினச்சி கவலைப்படுவார். அப்படின்னா கடவுள்கிட்ட சொல்லுவார், கடவுள்கிட்ட என்ன என்ன காலையிலே போய் நம்ம பூ பறிக்கிறதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பறிக்க போகணுங்கிறப்ப அவர் என்ன பண்ணுவார், செடியில் உள்ள பூவெல்லாம் பறிச்சிடுவார். மரத்தில் உள்ள பன்னீர் பூ, கொன்றை பூ, மகிழம்பூ, செண்பகப்பூ, மனோரஞ்சித பூ, கொன்றை பூ, இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பூக்கள், ப பவளமல்லிப்பூ, இப்படி பூக்கள்லாம் பறிக்கிறதுக்கு அவருக்கு மரத்தில் ஏற முடியாது. நம்ம கா மரத்தில் ஏற முடியல, அப்புறம் பழைய பூவா மொட்டான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குன்னு சொல்லி என்ன பண்ணார், கட சிவனை வேண்டுவார், எனக்கு மரத்தில் ஏ இல சுலபமாக ஏற அளவுக்கு புலி கால் வேணும் எனக்கு அப்படி வேண்டுறாரு. அதோட இந்த காலில் கண்ணு இருக்கணும், அது பூ நல்ல பூ தானா, விரியாத மொ மொட்டா விரியாத பூ தானா பார்க்கறதுக்கே காலில் ஒரு கண்ணு வேணும்னு சொல்லி இறைவனை வேண்டுறாரு. அது மாதிரி இறைவன் அது மாதிரி அதுக்கு காலையும் காலில் கண்ணையும் கொடுக்குறாரு. அவர் அந்த அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, காலையிலே போய் மொட்டு விரியாத நல்ல பூக்களை பார்த்து பதமாக பார்த்து பறித்து மரத்தில் ஏறியும் அந்த புலி காலில் புலி வந்து மரத்தை படபடன்னு ஏறிடும்ல, அது மாதிரி அவர் அந்த காலில் வச்சு மரம் ஏறி ஏறி அந்த கொன்றை பூ பன்னீர் பூவெல்லாம் பறித்து சாமி கண்ட மலர் மாலையை தயாரிப்பார். இப்போவும் சிதம்பரத்தில் அந்த புலிக்காலோட காலில் கண்ணோட உள்ள அந்த முனி வய வியாக்கரபாதருடைய சிலை மாலை தொடுத்துட்டு மாதிரி தொண்டு செய்கிற மாதிரியான சிலை இருக்கிறது. அது அதனால தன்னை புலி தன்னுடைய உடம்பையே புலிக்காலாகவும் காலில் கண்ணு வேண்டிய அவரை பற்றி மக்கள் வந்து பெரு வணங்குறாங்க.